Welcome to our Future Vision Study Centre. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, PG TRB ஜுவாலஜியில் origin of flight and flight adaptation in birds அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆரிஜின் ஆஃப் ஃப்ளைட், அதாவது இவன் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், பறவைகள் அப்படின்றவன் ரெப்டைலில் இருந்து தான் இதானா எவாலுவேட் ஆனா அப்படிங்கிறத பார்த்தோம். அப்படி இருக்கிறப்ப அவன் எப்படி ரெப்டைல் அப்படின்றவன் நிலத்தில் ஊர்ந்துட்டு இருந்த ஒருத்தன் எப்படி அவன் ஃப்ளைட் பண்ண ஆரம்பித்தான், எப்படி அவன்கிட்ட அது ஆரிஜின் ஆயிடுச்சு, ஃப்ளைட் அடாப்டேஷன் இன் பேர்ட்ஸ் எந்த வகையில் அவனுக்கு அடாப்ட் கிடைச்சனால அவனால் ஃப்ளைட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். Birds are described as feathered reptiles. Birds அப்படிங்கிறவன் நிறைய உடலை சுற்றி ஃபெதர் வச்சிருக்கக்கூடிய ஒரு ரெப்டைல். ஹக்ஸ்லே அப்படின்றவர் சொல்லிட்டாரு, அது குளோரிஃபைடு ரெப்டைல். ஏன்னா மற்ற ரெப்டைலால் நிலத்தில் மட்டும்தான் நகர முடியும், இவனால் வானத்தில் பறக்க முடிஞ்சனால. அதனால நிறைய கேரக்டர் ரெப்டாலியன் கூட இந்த பேர்ட்ஸ் ஒத்து போனனால இவர் ரெண்டு பேர்த்தையும், அதாவது ரெப்டைல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ், இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரே கிளாஸில் சிங்கிள் குரூப்பாக சாராப்சிடான்ற ஒரு சூப்பர் கிளாஸ் கீழே பிரிச்சாரு. The discovery of the fossil bird Archaeopteryx undoubtedly explained the origin of birds from the reptile. ஆர்கியோப்டெரிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கனெக்டிங் லிங்க் தான் ரெப்டைல் அப்படின்றவன்ல இருந்து தான் பேர்ட்ஸ் உருவானா அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது. Reptiles were non flyers. ரெப்டைல்ஸால் பறக்க முடியாது, but birds are flyer. So the major trend in the origin of birds from the reptiles is the origin of flight. So இதுல இருந்த மேஜர் ட்ரெண்டே என்னது? பேர்ட்ஸால் பறக்க முடியும். அப்போ பறக்க முடியணும் அப்படின்னா பறக்கிறதுக்கான சில அடாப்டேஷனை அவன் பெற்றிருக்கணும், அப்படிதானே? ஸோ அப்போ என்னென்ன வகையான அடாப்டேஷன்ஸாக அவன் பெற்றிருந்தான் அப்படின்னு பார்த்தோம்னா, first one, the birds aptly described as a master of ஏர்ன்னு சொன்னாங்க. ஏன் பேர்ட்ஸை வந்து மாஸ்டர் ஆஃப் ஏர்ன்னு சொன்னாங்கன்னா, அது காற்றுல வேகமாகவும் ஏர் கரண்ட்டு எப்படி இருந்தாலும், சில சமயம் காற்று வேகமாக அடிக்கும், சில சமயம் மெதுவாக இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி மேனேஜ் பண்ணி அதால் பறக்க முடிஞ்சுது. அதனால் அது ஆப்ட், அந்த மாஸ்டர் ஆஃப் ஏர்னு அவனை டிஸ்கிரைப் பண்ணது கரெக்டான ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பேர்ட்ஸ் வந்து குட் ஃப்ளையர்ஸாக இருந்தால் they are the fastest animals. Their morphology, anatomy, physiology are highly modified for the movement of air. அவனோட உடல் அமைப்பு, புற அமைப்பியலாக இருந்தாலும் சரி, உள் அமைப்பியலாக இருந்தாலும் சரி, உடலுக்குள்ளே நடக்கிற உடல் செயலியலாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தும் அவன் வானத்தில் காற்றில் பறப்பதற்காக மாடிஃபை ஆயிருக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி. The following are the flight adaptations of birds. கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே எப்படி அவன் பறக்க ஆரம்பித்தான் அப்படிங்கிறது.
First one, shape. The birds have streamlined boat shaped or spindle shaped body. அவனோட பாடி பார்க்குறதுக்கு போட் ஷேப்டாவோ இல்லை ஸ்ட்ரீம் ஷேப்டாவோ இருக்குது. ஸோ ஸ்பிண்டில் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா, பார்க்க ஒரு ஷார்ப்பான ஏரியா ஆரம்பித்து நடுவில் ப்ராடாகி திரும்ப லாஸ்ட் அப்பிக்ஸ் போகிறப்ப திரும்ப வந்து குட்டியாக மாறிடும். இதை தான் நம்ம ஸ்பிண்டில் ஷேப்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கனால தான் இவனால் காற்றை கிழிச்சிட்டு அவனால் பறந்து போக முடியுது. It gives very little resistance while flying. Resistance அதிகமாக இருந்தால் அவனால் பறக்க முடியாது. அதனால ஸோ வெரி லிட்டில் ரெசிஸ்டன்ஸை கொடுக்குது இவனுக்கு. அடுத்து ஃபெதர். ஃபெதருங்கிறது என்னது? The body is fully covered by the feathers. They have following function. என்னென்ன? Reduce friction, they reduce weight. Feathers உடல் ஃபுல்லாக இருக்கனால என்ன விஷயங்கள், என்ன அடாப்டேஷன் அவனுக்கு கிடைச்சது அப்படின்னா, உராய்வு வந்து குறைக்கப்பட்டது. அதே போல் உடல் முழுவதும் வெயிட் வந்து குறைக்கிறதுக்காக ஃபெதர்ஸ் இருந்துச்சு. அடுத்து விங் ஃபெதர்ஸ் அப்படிங்கிறவன் ஹேரை ஸ்ட்ரைக் பண்ணிட்டு அவனால் பறக்க முடிஞ்சது. ஸ்ட்ரைக்கிங் மீன்ஸ் அதை எதிர்த்து. அடுத்து டெய்ல் ஃபெதர்ஸ் அப்படின்றவனுக்கு அவனோட உடம்பை லிஃப்ட் அப் பண்ணுறதுக்கும் ஸ்டியரிங் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுச்சு. லிஃப்டிங் அப் அண்ட் ஸ்டியரிங்க்கு ஹெல்ப் பண்ணுது. Body feathers form the blanket. அவனுக்கு பாடி ஃபெதர் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சுன்னா ஒரு பிளாங்கெட் மாதிரி இருந்தது, வார்மாக அவனை வச்சுக்கிட்டு. The blanket holds certain amount of air between the body and the feather covering. This helps the birds to keep a buoyancy. At the same time அவனை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கனால ஹேருக்குள்ளே போகிறப்ப அவன் பார்க்க ஹேரில் மிதந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. அந்த பயான்சியை கொடுத்தது வந்து யார் அப்படின்னா இந்த ஃப்ளைட், இதுவும் ஒரு ஃப்ளைட் அடாப்டேஷன் தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதுதான் ஃபெதர். ஸோ ஃபெதரில் பார்த்தோம்னா மெயின் ரேக்கிஸ் இருக்கும். அந்த ரேக்கிஸை சுற்றி பார்த்தோம் அப்படின்னா இதுதான் மெயின் ரேக்கிஸ். இது குயில் ஃபெதர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே இருக்கிறதுல குட்டி குட்டியான அதோட இலைகள் மாதிரி ஜாயின் ஆயிருக்கும். அடுத்து பார்த்தோம்னா விங்ஸ். ஸோ இந்த விங்ஸ் தான் பார்த்தோம் அப்படின்னா மாடிஃபை ஆன ஒரு பார்ட். அதாவது ஃபோர் லிம்ப் என்னவா மாடிஃபை ஆயிருக்கு, விங்காக மாடிஃபை ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Which are striking, used for striking the air. ஏரை ஸ்ட்ரைக் பண்ண ஹெல்ப் பண்ணுது. அடுத்து டெய்ல் அப்படிங்கிறது என்ன? டெய்ல் அப்படிங்கிறது லிஃப்டிங் அப் அண்ட் ஸ்டியரிங், அதாவது அதை உடலை தூக்குறதுக்கும் திசையை மாற்றுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறான். Then loss of weight. Loss of weight அப்படின்னா என்ன? உடல் எடையை குறைப்பதற்காக சில அடாப்டேஷன் நடந்தது. அதில் ஒன்று தான் போன்ஸ் நிமேட்டிக்காக இருந்தது, அதாவது ஹேர் சாக்ஸ் அதில் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. ரெண்டாவது ஸ்கல் போன்ஸ்.
எப்படி இருக்கும் அப்படின்னா தின்னாவும், அதில் நிறைய சுவிட்சஸ் இருக்குது. எதுக்காக? ஏர் சாக் அந்த இடத்துல இருக்கனால. அடுத்து ஒரு பக்கம் ஓவரியும் ஓவிடக்ட்டுமே அதுக்கு இல்லை. ஏன்னா வெயிட்டை குறைக்கணும். ஓவரியோட வேலை என்ன? எக் ப்ரொடக்ஷன். ஓவிடக் அப்படிங்கிறவன் அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆஃப் எக்குக்கு ஹெல்ப் பண்ணுவான். இதில் ஒரு நமக்கு நார்மலாக ரெண்டு சைடில் ஓவரி இருக்கும், ஓவிடக்ட்ஸ் இருக்கும், அது ரெண்டும் யூட்ரஸில் வந்து கனெக்ட் ஆகும். ஆனால் இவனுக்கு ஒன் சைடில் ஓவரி அண்ட் ஓவிடக்ட் இல்லாமல் இருக்குது. அதே போல் absence of urinary bladder. Urinary bladder அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா டெம்ப்ரவரி ஸ்டோரேஜ் ஆஃப் யூரின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த டெம்ப்ரவரி ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பார்ட்டுமே அவனுக்கு இல்லை. அதனால தான் அவன் வைல் ஃப்ளையிங் அப்போ கூட அவன் எக்ஸ்க்ரீட் பண்ணிடுறான். Production of solid excretory product in the form of uric acid. இப்போ மேமல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா யூரியா, ஒருவேளை அவன் உடலில் யூரியா ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அவன் ரொம்ப வெயிட் ஆகிடுவான் அவனோட உடல். அதனால் செமி சாலிடாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் உருவாக்கப்படுது. அதை தான் நம்ம யூரிக் ஆசிட் அப்படின்னு சொல்கிறோம். தென் ஆப்சன்ஸ் ஆஃப் டீத், அவனுக்கு டீத் எதுவுமே இல்லை, உடலை சுற்றி ஃபெதர்ஸால் தான் கவர் பண்ணப்பட்டிருக்கு. Next flight muscles. Flight muscles அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, அவன் ஃப்ளைட் அதாவது இறக்கைகளை மேலேயும் கீழேயும் அடிக்கணும் அப்படின்னா அதுக்கு உபயோகப்படக்கூடிய தசைகளை தான் நம்ம ஃப்ளைட் மசில்ஸ், அதாவது பறக்க ஹெல்ப் பண்ணுற ஒரு தசைகள், அதை தான் flight muscles. The wing is operated by a set of muscles called flight muscles. விங்கை operate பண்ணணும்னா ஒரு மசில்ஸ் ஹெல்ப் பண்ணும், அவன் தான் flight muscles. The flight muscles are highly developed in flying birds and poorly developed in flightless bird. அதாவது பேர்ட்ஸ் அப்படின்னாவே எல்லாம் பறக்கணுன்ற அவசியம் இல்லை. பேர்ட்ஸ்னால் என்ன, முன்னங்கைகள் வந்து இறக்கைகளாக மாற்றம் அடைஞ்சிருக்கணும், அவ்வளோதான். ஸோ மாற்றம் அடைஞ்சிருந்தனால இவங்களை ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க, பறக்கக்கூடிய பறவைகள், பறக்க முடியாத பறவைகளும் சிலது இருக்குது. The sets of flight muscles என்னென்ன? First one pectoralis major, second one pectoralis minor, அடுத்து கொரக்கோ பிராக்கியாலிஸ், டென்சார் மசில்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டென்சார் மசில்ஸ் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும். இதை நம்ம ப்ரீ பெட்டாஜியம்னு சொல்லுவோம் இந்த விங்கோட நுனியை. அதே போல் நமக்கு எப்படி ஹியூமரஸில் ஹேண்டில் பைசெப்ஸ் ட்ரைசெப்ஸ் இருக்கோ அதே போல் இவனுக்கும் இருக்குது. போஸ்ட் பெட்டாஜியம் அப்படிங்கிறது என்னென்னா இந்த விங்கும் அதோட உடல், இந்த உடல் பகுதி இணைஞ்சிருக்க இடத்த சொல்கிறாங்க. எப்படி இங்கே டென்சார் மேலே பார்த்தோம்னா லாங்கஸ் அப்படின்னு இருக்கும், இங்கே டென்சாரோட போஸ்டீரியஸ் இருக்குது. ஸோ இந்த டென்சார் அப்படிங்கிறதே நம்ம நிறையாவா பிரிச்சிருப்பாங்க. அதே போல தான் பெக்டாரலிஸ் மேஜர் அப்படிங்கிறதும் பெக்டாரலிஸ் மைனர் அப்படிங்கிறதையும் பிரிச்சிருப்பாங்க. இந்த பெக்டாரலிஸ் மேஜர் அண்ட் மைனர் அப்படிங்கிறது எதுக்கு ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு பார்த்தோம்னா, பெக்டாரலிஸ் மேஜர் அப்படின்றவன் அப்ஸ்ட்ரோக் ஆஃப் the wing, அதாவது நார்மலாக காற்றோட இதை பொறுத்து நம்ம எதை மேலே தூக்கி போட்டாலும் அது கீழ் நோக்கி இறங்கும். அதனால் ஒரு பறவையில் கீழ் நோக்கி அந்த கையை அதோட விங்ஸ் அசைக்கிறது ஈஸி தான். பட் கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸுக்கு ஆப்போசிட்டாக அவன் மேலே தூக்குறான் இல்லையா, அப்ஸ்ட்ரோக் பண்ணுறான் இல்லையா, அது ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த அப்ஸ்ட்ரோக் பண்ணுறதுக்கு ஒரு பெக்டோரலிஸ் மைனர் அப்படின்ற ஒரு ஹெல்ப் பண்ணுறான். ஸோ இந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கு இவன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவன் தான் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதே போல் பெக்டோரலிஸ் மேஜர் அண்டு கொராக்கோபிராக்கியாலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இந்த ரெண்டு மசில்ஸ் எதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா down stroke of the wing, அதாவது டவுன் ஸ்ட்ரோக் கீழே அடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறான். அப்போ அவன் எந்த ஃபோர்ஸில் அவன் கீழ் நோக்கி இது பண்ணுறானோ அப்போ அந்த ஃபோர்ஸுக்கு அவன் மேலே போவான் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு டென்சார் மசில்ஸ் அப்படிங்கிறது keep the prepatagium tensely stretched when the flying is extended in flight. இந்த டென்சார் அப்படின்றது பார்த்தோம் இல்லையா, இந்த டென்சார் எதுக்கு ஹெல்ப் பண்ணுறான்னா ப்ரீ பெட்டாஜியம், அதாவது பறக்கிறப்ப நமக்கு தெரியும் இறக்கைகள் வந்து இந்த மாதிரி விரிந்த நிலையில் இருக்கும். ஸோ இப்படி விரிஞ்சிருக்கணும், இந்த மாதிரி விரிஞ்சு ப்ரீ பெட்டாஜியம் இந்த மாதிரி விரிஞ்சிருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் இந்த டென்சார் மசில்ஸ் அப்படின்றவன். ஸோ இந்த டென்சார் மசில்ஸ் அந்த இடத்துல இன்வால்வ் ஆகுறனால தான் நல்லா அதோட இறக்கைகள் வந்து நல்லா ஸ்ட்ரெச்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த அடாப்டேஷன் என்ன அப்படின்னா hair sac. So hair sac அப்படின்னு பார்த்தோம்னா தின் வால்டாக இருக்குது. நமக்கு எப்படி ஆல்வியோலை இருக்கோ அந்த மாதிரி தின் சாக்டாக இருக்கும். அதே போல் நான் மஸ்குலார் சாக்ஸ், தசையால் ஆன பகுதியில் கனெக்டட் டு the lungs, லங்ஸுக்கு வெளிப்புறமாக கனெக்ட் ஆகிருக்கும். There are paired cervical hair sac, anterior thoracic hair sacs, posterior thoracic hair sac and an unpaired interclavicular hair sacs. அடுத்து இது கூடயே பேர்டா கிளேவிக்கல் ரெண்டு வச்சுருக்கான், ஆன்டீரியர் தொராசிக் ரெண்டு வச்சுருக்கான், போஸ்டீரியர் தொராசிக் ரெண்டு வச்சுருக்கான். இவன் கூட அப்டாமினல்னு சொல்லக்கூடிய இன்னொரு பார்ட்டும் இருக்குது, அப்டாமினல் ஹேர் சாக்ஸ், இவனும் ரெண்டு. அப்போ 2 2 2 2, அப்போ 8 ஹேர் சாக். அப்புறம் அன்பேர்டா ஒரு இன்டர்கிளேவிகுலர் ஹேர் சாக் அப்படின்னு சொல்லி 9 ஹேர் சாக்ஸ் இருக்குது. The hair sac serves as a reservoir for food, sorry ஹேரை வந்து வச்சுக்கிறதுக்காக கலெக்ட் பண்ணி சேமிப்பு கிடங்கு அப்படின்னு சொல்லுவோம் ரிசர்வாயர்னாவே. ஸோ சேமித்து வச்சுக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுறான். இங்கே நமக்கு ஹேர் சாக்ஸ்க்கான இமேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இமேஜில் பார்த்தோம் அப்படின்னா தெரியும், இந்த இடத்துல பார்த்தோன்னா இன்டர்கிளேவிகுலார் ஹேர் சாக்ஸ் அன்பேர்டாக ஒன்றும், அடுத்து இந்த இடத்துல கிளேவிகுலார் ஹேர் சாக்ஸ் ரெண்டும், ஆன்டீரியர் தொராசிக், போஸ்டீரியர் தொராசிக், அடுத்து அப்டாமினல் ரீஜியனில் இருக்கக்கூடிய தொராசிக் அப்படின்னு ஹேர் சாக்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. இங்கே நடுவில் இருக்க இந்த பார்ட்டு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா லங்ஸு. ஸோ இந்த லங்ஸுக்குள்ளே தான் இவன் கனெக்ட் ஆகிருக்கான். ஏன் இந்த லங்ஸ் கூட இத்தனை ஹேர் சாக்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, நார்மலாக பேர்ட்ஸ் பறக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? எனர்ஜி தேவை. ஸோ எனர்ஜி தேவை அப்படின்னா அவன் என்ன பண்ணணும்? எனர்ஜி தேவை அப்படின்னா அவன் என்ன பண்ணணும்?
ஏடிபியை உருவாக்கிக்கணும். ஏடிபி உருவாக்கணும்னா அவனுக்கு என்ன தேவை? ஏரோபிக் ரெஸ்பிரேஷன் தேவை. ஸோ ஏரோபிக் ரெஸ்பிரேஷனுக்கு என்ன தேவை? ஆக்சிஜன் தேவை. ஸோ ஆக்சிஜன் வேணும்னா அவன் என்ன பண்ணணும்? ரெஸ்பயர் பண்ணணும். ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் என்ன பண்ணுறான்? ரெஸ்பிரேஷன் பண்ணுறான். அதுக்கு என்ன டபுள் ரெஸ்பிரேஷன் ஏன் சொல்கிறோம்? அவன் அதாவது பேர்ட்ஸ் ஒரு தடவை ரெஸ்பயர் பண்ணாவே அமௌண்ட் ஆஃப் ஏர் லங்ஸ்குள்ளேயும் போயிடும். அதே போல் எக்ஸ்ட்ரா ஏர் வந்து இந்த ஏர் சாக்ஸில் போயிட்டு இருந்துக்கும். அப்படி ஏர் சாக்ஸில் போயிட்டு இருக்க அந்த ஹேர் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த இடத்துல ரெஸ்பிரேஷன் நடந்து அது லங்ஸ் வழியாக திரும்ப வெளியேறப்ப, அதோட நாஸ்ட்ரல்ஸ் வழியாக வெளியேறப்ப திரும்ப அவன் ஆக்சிஜனை எடுக்கிறதுக்கு லங்ஸ்குள்ளே வர டைம் அப் ஆகும். ஸோ அவன் பறந்துட்டு இருக்கான், கண்டினியூவஸாக எனர்ஜி தேவைப்படுது. அப்போ என்ன ஆகுனா, இந்த ஹேர் சாக்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய ஹேரு உடனே என்ன பண்ணுது, இந்த லங்ஸ்குள்ளே போயிட்டு அடுத்து ஆக்சிஜன் கண்டெய்னிங் ஹேர் உள்ளே போய் ஏடிபி ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறான். ஸோ அதனால தான் பேர்ட்ஸுக்கு லங்ஸோடு சேர்த்து 9 ஹேர் சாக்ஸும் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இது எதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா டபுள் ரெஸ்பிரேஷன். டபுள் ரெஸ்பிரேஷன் பண்ணால் மட்டும்தான் அவனால் வேகமாக மேலே பறக்க முடியும். In other vertebrates, air is supplied to the lungs only once at the during inspiration. மூச்சு இழுக்கிறப்ப மட்டும்தான் நமக்கு லங்ஸ்குள்ளே என்ன போகுது, அந்த காற்று போகுது. ஆனால் பேர்ட்ஸில் during expiration also air is supplied to the lungs from the air sacs. அவன் ஒரு தடவை ஃபஸ்ட்டு லங்ஸ்குள்ளே வந்ததை ரெஸ்பயர் பண்ணிட்டாலும் அடுத்து வெளியில் இருக்க ஏர் சாக்ஸ்லேருந்து உள்ளே வருது. Thus in birds, blood is oxygenated twice during a single breathing. இதனால் ஒரே பிரீத்னால அவனால் ரெண்டு தடவை என்ன பண்ண முடியுது, ஆக்சிஜனேட்டட் ட்வைஸ் பண்ண முடியுது அவனோட பிளட்டை. அதனால தான் ரெண்டு அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் இங்கே நம்ம double oxygenation or double ventilation அப்படிங்கிறத சொல்கிறோம். Thus, the respiratory system is highly adapted to supply more oxygen to muscle. இவன் டபுள் வென்டிலேஷன் இவனுக்கு இருக்கனால தான் இவன் பறக்கிறதுக்கு தேவையான ஆக்சிஜனை அவனால் கொடுக்க முடியுது. இதுவும் ஒரு அடாப்டேஷன்லேயே ரொம்ப முக்கியமான அடாப்டேஷன். இவன் ஏன் நம்ம இங்கே படிச்சுட்டு இருக்கிறது எதை பற்றி? Flight adaptation in birds. முக்கியமாக இவனுக்கு ஃப்ளைட் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தனால இவனால் ஃப்ளைட் பண்ண முடியுது. செகண்ட் விஷயம், இந்த ஃப்ளைட் மசில்ஸ்க்கு தேவையான எனர்ஜி கண்டினியூவஸாகவும் குயிக்காகவும் கொடுக்கப்படுது ஹேர் சாக்ஸ் மூலயமா. இந்த ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வார்ம் பிளட்டட்னஸ். வார்ம் பிளட் அப்படின்னா என்ன அப்படின்னா என்விரான்மெண்டலை பொறுத்து, எந்த கால சூழ்நிலையை பொறுத்தும் அவன் சேஞ்ச் பண்ணிக்க மாட்டான் பிளட் டெம்பரேச்சரை. வார்ம் பிளட்னா என்னது? பிளட்ல இருக்க டெம்பரேச்சரை நம்ம இங்கே சொல்கிறோம். ஸோ டெம்பரேச்சர் அப்படின்னா வார்மாக இருக்கா கோல்டாக இருக்கா என்விரான்மெண்ட்டை பொறுத்து. இப்போ என்விரான்மெண்ட்டுங்கிறது எப்படி இருக்கும்? திடீர்னு சம்மரில் பயங்கரமான சூடாக இருக்கும், வின்டரில் கூலிங்காக இருக்கும். ஸோ இவனோட பிளட்டு எப்பயுமே மாறாது, கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. என்விரான்மெண்ட்டை பொறுத்து சேஞ்ச் ஆகாது, பிளட் டெம்பரேச்சர் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அவங்களெல்லாம் நம்ம வார்ம் பிளட்டட்னஸ், நம்ம மேமல்ஸும் ஒரு வார்ம் பிளட்டட்னஸ். அதனால தான் நம்ம சொல்கிறோம் 98 டிகிரி செல்சியஸ். இப்போ உடம்பு சரியில்லை 102 டிகிரி செல்சியஸ் ஃபீவரு. ஏன்னா நம்மளோட பிளட் டெம்பரேச்சர் எப்பயும் கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறது தான் இதுக்கு காரணம். ஸோ இவன் வார்ம் பிளட்டட் அனிமலாக இருக்கனால தான் it helps in perfect aeration of the blood. Blood வார்மாக இருக்கனால தான் அங்கே ஏரேஷனும் பர்ஃபெக்டாக நடக்குது. அதனால் அவனுக்கு கிரேட் அவுட்புட் ஆஃப் எனர்ஜி கிடைச்சிடுது. So constant body temperature helps the bird to take a flight at a high altitude in all section. அதாவது ஆல் சீசன்லேயும் உயரமான மலைகளில் இருந்தும் அவனால் பறக்க முடிஞ்சுது. இப்போ நம்மளே யோசிச்சு பார்ப்போம், திடீர்னு அவன் வந்து என்விரான்மெண்டலை பொறுத்து அவனோட உடல் வெப்பநிலையை மாற்றிக்கிட்டான் அப்படின்னா அப்போ என்ன நடக்கும்? வின்டர் சீசனில் பயங்கரமான குளிர் நடக்கும். அப்போ குளிர் இருக்கிறப்ப அவனால் விங்ஸை நார்மலாக ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி பறக்க முடியாமல் போகிற நிலைமை கூட வந்துடும். அதனால தான் இவனுக்கு ஒரு தகவமைப்பாக எதை கொடுத்துருக்காங்க அப்படின்னா வார்ம் பிளட்டடை கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஹை அல்டிடியூட்லேருந்து அவனால் எந்த சீசனில் இருந்தாலும் எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் பறந்து வர முடியுது. அடுத்து பார்த்தோம்னா efficient circulatory system. Active flight requires high output energy. High output energy requires more oxygen. This circulatory system is highly adapted for carrying more oxygen. So இவனுக்கு பறக்கணும் அப்படின்னா எனர்ஜி தேவை, எனர்ஜி தேவைன்னா ஆக்சிஜன் தேவை. ஸோ இவன் ஆக்சிஜனை அதிகமாக எடுத்துக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவனோட சர்க்குலேட்டரி சிஸ்டம் இருக்குது. எப்படி? Large amount of haemoglobin, the heart with the large and divided into 4 chambers. இது ரெண்டும் அவனோட அடாப்டேஷன். ஏன்னா ரெப்டாலியனில் இது இருக்காது. அதே போல் எக்ஸ்க்ரீஷன் அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டமும் ஹைலி மாடிஃபை ஆயிருக்கு. எதுக்கு ஏற்ற மாதிரி? அவனோட வெயிட்டை ரிடியூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ யூரினரி பிளாடர் வந்து ஆப்சண்ட்டாக இருக்குது. யூரின் வந்து செமி சாலிட் அப்படின்னு சொல்லக்கூடிய யூரிக் ஆசிட் ஃபார்மாக உருவாக்கப்படுது. இது எல்லாமே வெயிட்டை குறைக்கிறதுக்கான வழிமுறைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விஷன். விஷன் அப்படின்றதுல பார்த்தோம்னா பெக்டின் அப்படின்ற ஒரு இந்த மாதிரி ஒரு அமைப்பு நம்ம ரெட்டினான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதியில் காணப்படுது. இதை தான் நம்ம பெக்டின் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்த ஃபோவியா, இங்கே இருக்கிறது ஆப்டிக் நர்வ்னு சொல்லுவோம். ஸோ ஆப்டிக் நர்வ் தான் நம்ம பார்க்குற இமேஜை எடுத்துகிட்டு போய் பிரெயினுக்கு கொடுத்து அங்கேருந்து பிரெயின் இந்த இமேஜ் என்ன அப்படிங்கிறது ப்ராசஸ் ஆகி நமக்கு தெரியுது. ஸோ விஷன் அப்படின்றதுல the power of eyes is very high. பேர்ட்ஸோட ice எப்படி இருக்காமா, பவர் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இதில் பெக்டின் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. என்ன அமைப்பு? பெக்டின். ஸோ இந்த பெக்டின் அப்படின்றது என்ன அப்படின்னா this help birds to see object from very high altitude. அதாவது வெரி உயரமான அல்டிடியூட்ல இருந்து கூட ஆப்ஜெக்ட்ஸை கீழே இருக்க ஆப்ஜெக்ட்ஸை அதால் பறக்க முடியும், பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஷார்ப்பான ஒரு இதை கொடுக்குறான்.
அடுத்து பார்த்தோம்னா பர்ச்சிங். பர்ச்சிங் அப்படின்னா என்னது? மரக்கிளைகளை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிறது. The hind limbs and their muscles are well adapted for perching. ஏன் வந்து ஹைண்ட் லிம்ஸை சொல்கிறாங்க? ஏன்னா ஃபோர் லிம்ஸ் வந்து விங்ஸாக மாற்றம் அடைஞ்சிருச்சு, அதனால அவனால் பிடிச்சிக்க முடியாது. அவனோட ஹைண்ட் லிம்பை பயன்படுத்தி தான் பிடிச்சிக்கிறான். Thus a bird sleeping on a perch cannot fall down. அதனால் அந்த மரக்கிளைகளை பிடிச்சிக்கிட்டு கூட அவன் தூங்குவான், அதனால் கீழே விழ வாய்ப்பில்லை, ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான மசில்ஸ் இருக்குது. அடுத்து நிமோட்டிக் போன்ஸ்னால் என்ன? The bones in the birds are pneumatic, containing air sacs that hinders their weight loss. Weight loss ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறான். ஸோ இங்கே பார்த்தோம்னா நமக்கு கொடுத்துருப்பாங்க, இது வந்து நார்மல் ஹியூமனோட ஸ்ட்ரக்சர். இங்கே இருக்கிறது தான் வந்து பேர்டோட போன். நம்மளை கம்பேர் பண்ணுறப்ப அவங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ ஏர் கேவிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஹேர் கேவிட்டிஸ்லாம் அவனுக்கு இருக்கனால தான் அவனால் வெயிட் வந்து ரிடியூஸ் பண்ணப்பட்டு அவன் நல்லா பறக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டான சின்சாக்ரம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ சின்சாக்ரம் அப்படின்னா என்ன? சின்சாக்ரம்ங்கிறது ஒன்றும் இல்லை, பறவையோட முதுகெலும்பு, அதாவது வெர்டிபிரல் களம்ல 14 வெர்டிப்ரே, 14 வெர்டிப்ரே இணைஞ்சி fused together to form a plate like structure called synsacrum. பார்க்க ஒரு பிளேட் மாதிரியே இருக்கும். இது act as a girder to support the entire weight of the bird. It is formed by the fusion of the following vertebrae. இப்போ கிரிடர் அப்படின்னா ஒரு வீட்டில் ரூஃப்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு அடியில் ஒரு கிரிடர் வைப்போம், இல்லைன்னா அதோட வெயிட்டை தாங்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு தாங்குற ஒரு ஸ்ட்ரக்சராக தான் யார் இருக்கான்னா இந்த சின்சாக்ரம் அப்படின்னு இருக்கான். இந்த சின்சாக்ரம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, 14 வெர்டிப்ரே இணைஞ்சு உருவானது தான். ஸோ இங்கே காமிச்சிருக்காங்க, இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த இடம் வரைக்கும் இருக்கிறது தான் சின்சார்க்கம். ஸோ இவங்கெல்லாம் ஃபியூஸ் ஆகி இருக்கனால தான் நமக்கு தெரியல. ஆனால் இங்கே ஃபேகோ ஸ்டைலில் பாருங்கள், இங்கே இருக்க வெர்டிப்ரே கேடுவல் வெர்டிப்ரே ஃப்ரீயாக இருக்குது. 1 2 3 4 5 6 கேடுவல் வெர்டிப்ரே. லாஸ்ட்டாக இருக்கிறது பெருசாக இருக்கிறது டெய்ல் ரீஜனில் இருக்கிறது, அதை பேகோஸ்டைல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ எத்தனை வெர்டிப்ரே இங்கே ஃபியூஸ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டான்? 14. அதில் என்னென்ன வெர்டிப்ரே அப்படின்னு பார்த்தோம்னா தொராசிக் வெர்டிப்ரே ஒன்றும், லாஸ்ட் ஒன். தொராசிக் அப்படிங்கிறது மார்பறை முதுகெலும்பு தொடரில் லாஸ்ட் ஒன்றும், லம்பர் வெர்டிப்ரே இடுப்பில் 6, சாக்ரல் வெர்டிப்ரே அதுக்கு அடுத்து இருக்க சாக்ரல் வெர்டிப்ரேல 2, கேடுவல் வெர்டிப்ரேல 5 இணைஞ்சி மொத்தம் டோட்டலாக 14 வெர்டிப்ரே இணைஞ்சு சின்சார்க்கத்தை உருவாக்கியிருக்கு. ஸோ இவையெல்லாம் தான் இந்த ஃப்ளைட்டில் அடாப்டேஷனில் பேர்ட்ஸுக்கு உருவாகியிருக்கிறது. ஸோ இதெல்லாம் இருக்கிறனால தான் ஒரு பேர்டால் பறக்க முடிஞ்சது, வேற எந்த ஒரு உயிரினத்தாலையும் அது செய்ய முடியாததுக்கு காரணம் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. Okay, thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.